ஓம் ஸ்ரீ அகத்திய மகரிஷிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்மளுடைய பழமையான கோவில்கள்ல பெண் சிலைகளோட வடிவங்கள் கொஞ்சம் எடுப்பான உடல் அமைப்போட செதுக்கப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கும் பொழுது சித்தர்களும் ரிஷி முனிவர்களும் இதுல ஏதோ ஒரு சூட்சுமத்தை வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு தோணும். இதற்கான விடை காகபுஜண்டர் ஞானம் என்பது அப்படிங்கிற நூலை படிக்கும்போது நமக்கு புரியும். நாற்பத்து நாலாவது பாடல்ல அது சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடலை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். கம்பம், பெண்ணரசி, முன் பார்த்தால் புருட ரூபம், பின் பார்த்தால் பெண் ரூபம். இந்த வரிகளோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது காகபுஜண்டரோட நுணுக்கமான யோக ஞானம் அப்புறம் மருத்துவ அறிவியலை பார்த்து வியக்காம இருக்க முடியல. பெண்ணரசி அப்படிங்கிறது பீனியல் சுரப்பிக்கு ரொம்ப அருகில இருக்கக்கூடிய உயிர் சக்தி தான். பீனியல் சுரப்பிய சீட் ஆஃப் the soul அப்படின்னு மருத்துவ அறிவியல் சொல்லுது. இப்போ கீழ்கண்ட உள்மூளை தண்டோட பின்பக்க அமைப்பை பாருங்களேன். ஒரு பெண்ணோட உடல் அமைப்பு போலவே இருக்குதா? இப்போ நாம கோவில்கள்ல இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களோட உடல் அமைப்பை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். உள்மூளை தண்டோட பின்பக்கம், அதாவது பீனியல் சுரப்பியோட இருக்கிற இந்த படத்தை கொஞ்சம் பாருங்களேன். அப்படின்னா நம்ம ரிஷி முனிவர்கள் வடிவமைச்ச தத்ரூபமான சிலைகளோட பரிபாஷைய இங்க நாம புரிஞ்சிக்க முடியுது. இதை புரிஞ்சிக்காம தான் பல பேர் இதை ஆபாசமா பாத்துடுறாங்க. புருடன் அப்படின்னா ஆண் இல்லைன்னா ஆண் குரங்க குறிக்கும். உள்மூளை தண்டோட முன் பார்த்தால் புருட ரூபம் அப்படின்னு காகபுஜண்டர் பாடி இருக்காரு இல்லையா? இப்ப பிட்யூட்டரி சுரபியோட இருக்கக்கூடிய மூளையோட படத்தை கொஞ்சம் பாருங்க. நீண்ட மூக்கு, வயிறு கொஞ்சம் பெருசா, ஆண் தோற்றம் மாதிரி தெரியுது இல்லையா? இது மூக்கு நீண்ட ஒரு வகை குரங்கோட ஒப்பிட்டு பார்க்கப்படுது. இந்த குரங்கோட வயிறு இயல்பாவே பெருசா தான் இருக்கும். இப்படி உள்முகமா உள்மூளை உறுப்புகளை தத்ரூபமா விஷுவலைஸ் செஞ்சு நம்மளோட உள்மூளையை நோக்கி தவம் செய்யும் பொழுது சில ஆண்டுகள்லயே வாழை அப்படிங்கிற உயிரை நம்மால உணர முடியும். நம்மளுடைய மனதை, அதாவது வெளிமனதை வகாரம் இல்லைன்னா வாயு மூலக்கூறு அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. இதற்கான குறியீடு தான் தமிழ் எழுத்து வா. நம்மளுடைய உயிர் வெப்பத்தன்மை கொண்டது, இயங்கு சக்திக்கு ஆதாரமானது, ஆழ்மனதோட இது ஒருங்கிணைக்கப்பட்டது. இதற்கான குறியீடு சி. இங்க வா அப்படிங்கிற வெளிமனதை சி அப்படிங்கிற உயிர் இல்லைன்னா ஆழ்மனதோட இணைப்பதைத்தான் வாசியோகம் அப்படின்னு அழைக்கிறோம். தன்னுடைய மனதை தன்னுடைய உயிரை நோக்கி நாம செலுத்தும் பொழுது உடனே பலவிதமான எண்ணங்கள் குறுக்கிட்டு தடை செஞ்சிடும். இந்த இலக்கை அடைய நாம ரொம்ப நாள் தொடர்ந்து பயிற்சி செய்யணும். கர்மாவையும் நாம நீக்கிக்கணும். எது மாயை மற்றும் எது ஆணவம் அப்படிங்கறதுல நல்ல தெளிவும் இருக்கணும். போகர் சித்தர் இந்த வாசியோகத்தின் மூலியமா கன்னிப்பெண்ணான உயிரை தன் மனதோடு இணைத்து இல்லைன்னா புணர்ந்து இல்லைன்னா போகத்திலேயே இருந்தாரு அப்படிங்கறதுனாலதான் அவருக்கு போகர் அப்படிங்கிற பெயர் உண்டாச்சு. இப்ப உங்களுக்கு புரியுதா? ஒருத்தர் தன்னுடைய தமிழ் அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பாடல்களை புரிஞ்சிக்க முயற்சி செய்யும் பொழுது அது பேராபத்துல வந்து முடிஞ்சிடும். நாம தான் அதை சரியா புரிஞ்சுக்கணும்.